நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக இறைவனும் இசையும் என்ற மாபெரும் இசை பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கர்நாடக சங்கீதத்தின் எட்டாவது மேளகர்த்தா ராகமான ஹனுமந்தோடியின் ஒரு ஜன்னிய ராகம் சிந்து பைரவி பார்ட் டூ. இந்த சிந்து பைரவி ராகத்தை குறித்து நாம் சென்ற பதிவில் பார்த்திருந்தோம். இளையராஜா முதற்கொண்டு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் இசைகள், அதில் வந்த பாடல்கள் குறித்தான தகவல்களை நாம் அறிந்திருந்தோம். இன்று நாம் அவர்கள் தாண்டி இளையராஜாவுக்கு அடுத்த காலகட்டத்தில் தமிழ் திரை இசையில் இந்த சிந்து பைரவி ராகத்தில் அமைந்த பாடல்களை என்ன என்று பார்ப்போம். இளையராஜாவுடன் பயணித்துக் கொண்டிருந்த கமல்ஹாசன், ரஜினிகாந்த் அவர்கள் பின்பு தேவா அவர்களின் இசையமைப்பில் பயணித்தார்கள். அப்படி பல்வேறு புதிய இசையமைப்பாளர்களிடம் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுதும் அவர்கள் இந்த சிந்து பைரவ ராகத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய தொடக்க பாடலாக, அதாவது இன்ட்ரடக்ஷன் சாங்குங்கிறது பெரும்பாலான படங்களில் இந்த சிந்து பைரவில் தான் அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதில் ஒரு பாடல் அண்ணாமலை படத்திற்காக.
வந்தேண்டா பால்காரன், அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் ஒன்னால முடியாது தம்பி. அட பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பால தாய்ப்பால்.
அதன்பின் ரஜினிகாந்த் நடித்த பாஷா படத்திலும் இதே சிந்து பைரவி ராகத்தில் ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங்.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், எளியவங்க உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
அதன் பின்பு வந்த அருணாச்சலம் படத்திலிருந்தும் ஒரு பாடல்.
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டுல நான் அனைவருக்கும் சொந்தண்டா.
இதே இசையை கமல்ஹாசன் அவர்களும் வேறு புதிய இசையமைப்பாளருடன் கையாண்டிருந்தார்.
அதாண்டா இதாண்டா.
அதில் ஒரு பாடல் தசாவதாரம் படத்துக்காக.
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. எட்டில் ஐந்து ஏன் கழியும் என்றும் ஐந்தில் எட்டு ஏன் கழியும்.
இவ்வாறு ரஜினிகாந்துடன் அண்ணாமலை, பாஷா, அருணாச்சலம் என்று பயணித்த தேவா அவர்கள் இளைய தலைமுறைகள் நடிகர்களுடன் இணைந்து பல மிகப்பெரிய ஹிட்டான பாடல்களை கொடுத்திருந்தார்கள். அதில் அஜித்குமார் நடித்த படத்திலிருந்து ஆசை படத்திலிருந்து
ஒரு முறை எந்த நெஞ்சில் காதை வைத்து கேளடியோ திலோத்தமா, இருதயம் உந்தன் பேரை சொல்லும் சொல்லும் பாரடியோ திலோத்தமா. ஆயிரம் கனவுகளம்மா
பின்பு நேருக்கு நேர் படத்துக்காக
அவள் வருவாளா,
அவள் வருவாளா பாடல்,
அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா, என் பள்ளமான உள்ளம் வெள்ளமாக அவள் வருவாளா. ஏ கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போக, சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க.
குஷி படத்துக்காக விஜய் அவர்களுடன் இணைந்த தேவா ஒரு மிகப்பெரிய ஹிட் பாடலை கொடுத்திருந்தார்.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது.
அதையும் பாருங்கள்.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. என் மேனியில் ஆடிய மிச்ச துளிகள் நதியாய் போகிறதே.
இவ்வாறு போய்க்கொண்டிருந்த காலகட்டத்தில் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களின் வரவு இசையை வேறு ஒரு பரிணாமத்துக்கு அழைத்து சென்றது. அவர் ஜென்டில்மேன் படத்துக்காக சிக்கு புக்கு சிக்கு புக்கு இதே சிந்து பைரவி ராகத்தில்.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாருவ ஸ்டைலே, சிக்கு வாழ சிக்கு வாழ மயிலே இவ ஓகே நான் அடி தூளே. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாருவ ஸ்டைலே, சிக்கு வாழ சிக்கு வாழ மயிலே இவ ஓகே நான் அடி தூளே. சின்ன பொண்ணு இவ படிப்பது.
உயிரே படத்திலிருந்தும் இன்னொரு பாடல்.
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே, நாணங்கள் என் கண்ணிலே, சிவந்ததே என் மஞ்சளே. கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே, நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே.
முத்து படத்துக்காக ரஜினியுடன் ஏ ஆர் ரஹ்மானின் தில்லானா தில்லானா சிந்து பைரவியில்.
தில்லனா தில்லனா நீ தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சல் இல்லன்னா மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சம் கொஞ்சி போனா திக்கு திக்கு நெஞ்சில் இல்லன்னா.
இவ்வாறு இவ்வாறு பல வெற்றிகளை கொடுத்த ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இந்தியில் தாளம் என்ற தமிழில் மொழிபெயர்க்கம் செய்யப்பட்ட ஒரு படத்திலும் ஒரு மிகப்பெரிய ஹிட்டான பாடல் கொடுத்திருந்தார். அதையும் பாருங்கள்.
நான் காதல் மதுவை குடித்து விட்டேன், கிண்ணம் உடையும் முன்னானே உடைந்து விட்டேன். ஒரு நொடியில் ஞானம் அடைந்து விட்டேன், அந்த ஞானத்தில் யுகங்களை கடந்து விட்டேன். ஒரு காதல் வந்தால் போகி போகி, காதல் போனால் யோகி யோகி, காதல் யோகி.
விக்ரம் நடித்த ராவணன் படத்துக்காக கோடு போட்டா.
காடு போட்டா கொண்டு போன வேலி போட்டா வெட்டி போல
சங்கமம் படத்திலிருந்தும் இதே பாடல் சிந்து பைரவி ராகத்தில்.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
இவ்வாறு தேவா தொடங்கி ஏ ஆர் ரஹ்மான் வரியில் பின்பு அதன் பின் வந்த இசையமைப்பாளர்களும் தங்கள் பங்குக்கு இதே ராகத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருந்தார்கள். இந்த சிந்து பைரவி ராகம் எல்லா இசையமைப்பாளர்களையும் ஒரு புதிய ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் எல்லா இசையமைப்பாளர்களும். அதில் பரத்வாஜ் அவர்கள் ஆட்டோகிராஃப் படத்துக்காக ஒரு பாடல்,
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே,
சிற்பி அவர்களின் இசையமைப்பில் மேட்டுக்குடி படத்துக்காக.
இரவான
அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே, அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே, இதயம் புரியாத.
தமிழ்நாட்டில் தேசிய கீதத்துக்கு அடுத்தபடியாக ஒலிக்கப்படும் ஒரு நாட்டுப்பற்றுள்ள பாடலான ஜெய்ஹிந்த் படத்திலிருந்து தாயின் மணிக்கொடி சிந்து பைரவி ராகத்தில்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த்.
தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய.
அமராவதி படத்திலிருந்து பாலபாரதி இசையமைப்பில்
உடல் என்ன உயிர் என்ன உறவென்ன உலகென்ன விதி என்ன விடை என்ன மனமே. ஓடும் நதியெல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கே மனமே. இந்த வாழ்க்கை வாடிக்கை இது.
இதே சிந்து பைரவ ராகத்தில் பரணி அவர்கள் இசையமைப்பில் ஏ அசைந்தாடும் காற்று.
அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கசக்கும் முத்த சுவைக்குள் மூழ்க.
இவ்வாறு யுவனும் தன் பங்குக்கு இதே சிந்து பைரவ ராகத்தை பட்டியல் படத்துக்காக நம்ம காட்டுல என்ற ஒரு பாடலை கொடுத்திருந்தார்.
நம்ம காட்டுல மழை பெய்யுது, நம்ம பாட்டுல சுதி ஏறுது, நம்ம கோட்டையில் கொடியாடுது, நம்ம கோப்பையில் சுகம் கூடுது.
கேளுங்கள்.
கடலுப்பால உருவாச்சு, உடல் தப்பால உருவாச்சு, அட பழசையும் மறந்தாச்சு, புது கதவுகள் திறந்தாச்சு.
நம்ம காட்டு.
இவ்வாறு எல்லா இசையமைப்பாளர்களும் கொண்டாடி தீர்த்த ஒரு இசை என்றால் இந்த சிந்து பைரவ ராகம். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ராகத்தை குறித்து இரண்டு பதிவுகள் பார்த்திருந்தோம். விஸ்வநாதன் ராமமூர்த்தி காலந்தொட் இசையமைப்பாளர்கள் காலந்தொட்டு இன்று வரைக்கும் உள்ள யுவன் சங்கர் ராஜா வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் இந்த சிந்து பைரவ ராகம் தமிழ் இசையில் எப்படி பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அவதானித்திருந்தோம். இனி இந்த படவுடன் அநேக பாடல்கள் இன்னும் நினைவு கூறாமல் இருக்கின்றன. இருந்தும் அடுத்த ஒரு வேறு ஒரு ராகத்தில் உங்களை சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் இறைவனின் தூதன்.